உன்னோட தாட்ஸ் இந்த அளவுக்கு மட்டமாயிடுச்சா என்ன?
நம்ம தாட்ஸ் முக்கியம் இல்ல. ஃபர்ஸ்ட் என்ட்ரிக்கு கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆனா என்ன?
ஏய் இங்க பாரு, அப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ஃபர்ஸ்ட் என்ட்ரி எனக்கு தேவை கிடையாது. என்னால இவ்வளவு கீழ்த்தரமா எல்லாம் யோசிக்க முடியாது, வேலை செய்ய முடியாது.
என்ன பேசுற சிவா? சரி, உன் மனசுல என்னதான் கோவம் இருந்தாலும் நம்ம வீடு தேடி வந்தவங்களை இப்படி இன்சல்ட் பண்றது?
Ahalya, அவன் உன்னை பாக்குறதுக்காக வந்தாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அவன் மேல கை வைக்காம விட்டேன். இடியட். ஏய் இங்க பாரு, உன்னை பார்க்க வந்தாங்கிறதுக்காக கண்டவனுக்கெல்லாம் வெத்தலை பாக்க கொடுத்து என்னால வரவேற்பெல்லாம் கொடுக்க முடியாது.
அப்ப என் மேல நீ எவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன்னு தெரிஞ்சு போச்சு. எல்லா ஆம்பளைங்களுக்கும் இருக்கிற மேலிகோ உனக்கு வந்துருச்சுல. உனக்காக நான் போய் சித்தார்த் கிட்ட பேசினேன் பாரு, என்ன சொல்லணும்?
ஏய் நான் உன்கிட்ட கேட்டனா? நான் உன்கிட்ட கேட்டனா? நான் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்க கஷ்டப்பட்டு இருக்கேன். நான் உன்கிட்ட கேட்டனா? கேட்டனா சொல்லு.
சிவா,
பொம்பளை பொம்பளையா நடக்கணும். இப்படி ஆம்பளை மாதிரி நடந்தா குடும்பம் உருப்படாது. கண்டவனையெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ச்சே, அருவருப்பா இருக்கு. எப்படிப்பட்ட குடும்பம் இது? குடும்பத்துக்கு பெருமை சேர்க்கலனாலும் பரவாயில்ல, அசிங்கம் பண்ணாம இருந்தா போதுண்டா சாமி.
அம்மா இல்லம்மா, Ahalya மேல எந்த தப்பும் கிடையாது. அவன் தான்.
என்னடா நீ?
எல்லாம் ஏன் தப்பு?
இவன் ஒருத்தன் புரியாம பேசிக்கிட்டு இருக்கான்.
என்னங்க பெல் அடிக்குதுல்ல, யாருன்னு பாருங்க.
பாக்குறேன்.
அப்பாப்பா நான் போய் திறக்கிறேன்பா.
சரி போடா.
யார் நீங்க? என்ன வேணும்?
என் பேர் கல்யாணி, உன் பேர் என்ன?
சொல்ல முடியாது.
பரவாயில்லையே, ரொம்ப நல்லா பேசுற.
நீங்க யாருன்னு சொல்லாம உள்ள வைங்க.
உங்க அப்பா எங்க? அவர்கிட்ட கேளு, நான் யாருன்னு சொல்வாரு.
ஹாய் கல்யாணி, வா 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 வா.
யார்கிட்ட பேசி? வாங்க வாங்க வாங்க. என்ன தனியாவா வந்திருக்கீங்க?
காயத்ரி.
ஓ சாரிங்க.
சரி கல்யாணி, நீ முதல்ல குளிச்சுட்டு சாப்பிட வாம்மா.
இல்ல மாமா, வரும்போதான் சாப்பிட்டுட்டு வந்தேன்.
என்னது நம்ம வீட்டுக்கு வரீங்க, ஏன் வர வழியில சாப்பிட்டீங்க?
இல்ல, திடீர்னு வரேன், எதுக்கு உங்களுக்கு வீண் சிரமம் தான்.
என்னம்மா இது? இது நம்ம வீடு, இதுல என்ன சிரமம் இருக்கு? டேய் கீழே இறங்குடா, விடுமா அவனை.
ஐயோ இருக்கட்டுமே,
டேய் போ.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் சமையல் வேலையை பாக்குறேன்.
ஆ
நான் இனிமே உங்க கூட எங்கேயும் வரமாட்டேங்க. ஆட்டோல கூட்டிட்டு போங்கன்னா இதோ இருக்கு இதோ இருக்கு நடத்தியே கூட்டிட்டு வந்துட்டீங்க. எனக்கு காலெல்லாம் வலிக்குது தெரியுமா?
சரி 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 சரி. கல்யாணி, எப்பமா வந்த?
இப்பதான் வந்தேன்.
வாமா கல்யாணி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
சின்ன வயசுல கடவுள் உன்னை இப்படி பண்ணிட்டானே. உன் புருஷனோட சாவுக்கு நாங்க வரலாம் தான் இருந்தோம் அன்னைக்கு ஏதோ.
இந்து.
சரி கல்யாணி, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன்.
மாமா, இது கொண்டு போய் உள்ள வச்சுட்டு வரேன்.
சரி கல்யாணி, வருத்தப்படாதம்மா. அவ அப்படித்தான் எதையும் பட்டுன்னு கேட்டுருவா. உட்கார் வாமா. ஊர்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க.
மனசுல தைரியம் மட்டும் இருந்தா போதுமா, எல்லாம் சரியாயிடும். கொஞ்ச நாள் இங்க இருந்து பாரு, உனக்கே ஒரு மாற்றம் தெரியும். ம்.
நானும் அதை தான் மாமா சொன்னேன்.
ஆஹா.
இப்பதான் வந்திருக்கா.
ம்.
அவ ஹஸ்பண்டோட பிஎஃப் பணம்லாம் வாங்கவே இல்லை, அதை வாங்கிட்டு போலாம்னு தான் வந்திருக்கா.
ஏன் இன்னும் கிடைக்கலையா?
பல தடவை லெட்டர் போட்டும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை மாமா. அதான் நேரில் வந்தா சீக்கிரம் வேலை முடியுமே, நான் தான் வர சொன்னேன்.
இத முதல்ல செஞ்சிருக்கலாமே.
போன வாரமே வர சொன்னேன், இன்னைக்கு தான் வந்து நிற்கிறா.
சரி சரி, அந்த வேலையை சீக்கிரம் முடிச்சு கொடுத்து அவளுக்கு பணம் வாங்கி கொடுங்க.
சரி சரி, பேசினது போதும், சாப்பாடு ரெடி, சாப்பிட வாங்க.
சரி மாமா.
இல்ல, நான் நிஜமா சாப்பிட்டு தான் வந்தேன்.
பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா தப்பே கிடையாது. நான் எடுத்து வைக்கிறேன், சாப்பிட வாங்க வாங்க.
மாப்பிள்ள, கல்யாணியை எங்க தங்க வைக்க போறீங்க?
கல்யாணிக்கு மாடியில் ஒரு ரூம் இருக்கு மாமா, அங்கே தங்க வச்சிடலாம்.
ஆ சரி போமா, மேல போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துரு, சாப்பிடலாம்.
ம்.
ம், போ,
வாமா வா.
கூட்டிட்டு போங்க. போதும் போதும்.
தாத்தா தாத்தா, இவங்க யாரு?
ஆ, அவங்க அப்பாவுடைய அக்கா பொண்ணு.
அப்படின்னா?
அப்படின்னா உனக்கு சித்தி முறையாகும்.
என்னங்க, நாளைக்கே லீவ் போட்டு கல்யாணி வேலையை முடிச்சு கொடுத்துருங்க.
கல்யாணி வரேன்னு ஃபோன் பண்ண உடனேயே நேத்திக்கே ஆபீஸ்ல லீவ் லெட்டர் எழுதி கொடுத்து வந்துட்டேன்.
ஓஹோ. ம்.
சொல்லு சொல்லு. இங்க தலைக்கு மேல வேலை கிடக்கு, அதெல்லாம் முடியாதுடே. சும்மா தொண தொணான்னு நீ வேற. ஏய் போன வேடி. வா சரவணா, எப்படி இருக்க? என்னடா சரவணா பேசாம இருக்க, உட்காரு. ஏய், இந்த சிரிப்பு ஒன்னே போதும், எல்லாத்தையும் கவுத்துருவ. என்ன கவுத்துறாதடா.
என்ன அண்ணாச்சு, என்ன போய் தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க? நானே ஒரு அப்பாவி.
நல்லா பேசுற. ஆமா, உங்க ஆளு பிசினஸ் எப்படிடா போயிட்டு இருக்கு?
என்ன உங்கால எங்காலும் பேசிட்டு இருக்கீங்க? அந்த வாசனை பிசினஸ் என்னாச்சுன்னு கேளுங்க. மும்பை பாத்துக்கிட்டா புது கான்டாக்ட் விஷயமா பேசிட்டு இருக்கான். அதெல்லாம் சரியா வராதுண்ணே,
வரக்கூடாதுடா, என்ன மீறி வளரவும் கூடாது. ஆரம்பத்திலேயே கிள்ளி எரியணும்டா.
கிள்ளி எரிஞ்சிருவான். அதுக்கு தான் நான் அங்க போய் உட்காந்துட்டு இருக்கிறேன். நான் இருக்கிற வரைக்கும் அங்க எதுவுமே நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன்.
டேய், உன்னை தாண்டா முழுசா நம்பிக்கிட்டு இருக்க. வாசு விஷயத்துல எந்த தப்பும் நடந்துடக்கூடாது, ரொம்ப கவனமா இருக்கணும்.
இதெல்லாம் நீங்க சொல்லணுமா அண்ணாச்சி? எல்லாத்தையும் கச்சிதமா முடிச்சிடுறேன்.
வாசு புத்திசாலிடா, கவனமா யோசிச்சு தான் கழுத்தா இருக்கணும். அந்த சந்தர்ப்பத்தை தான் எதிர்பார்த்துட்டு இருக்க.
அண்ணாச்சி, நீங்க சொல்ற எல்லா விஷயத்தையும் நான் ஏத்துப்பேன் அண்ணாச்சி. ஆனா வாசு புத்திசாலி சொல்ற மட்டும் என்னால ஏத்துக்க முடியாது அண்ணாச்சி. அண்ணாச்சி அவர் அடிமுட்டாள் அண்ணாச்சி, அவனுக்கு எதுவுமே தெரியாது. எதை எதை எப்ப பண்ண சுத்தமா அவனுக்கு தெரியாது. எல்லாத்தையுமே தப்பு தப்பா பண்றதுக்கு பிறந்தவன் அண்ணாச்சி.
டேய், எதிராளிய குறைச்சு எடை போடாத, அது நம்மளே கவுத்துருண்டா.
புல்லு தடிக்கு விழுறவன தடியால அடிக்கின்றீங்க, அடிச்சிருவான்.
நான் கோடே போடல, நீ ரோடே போடுறங்கிற. நடத்தியா நடத்தியா நடத்தியா. யோ, பணத்தை எடுக்கிறது முக்கியம் இல்ல, இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதியா. சீக்ரெட்டான மேட்ரியா, ரொம்ப ஜாக்கிரதையா.
அண்ணாச்சி, இந்த சரவணன் பணத்துல குறியா கூட காரியத்துல குறியா இருப்பான் உங்களுக்கு தெரியாதா அண்ணாச்சி?
யோ, அதனாலதான் இந்த மேட்டரை உங்ககிட்ட ஒப்படைச்சேன். எந்த தப்பு தண்டாவும் நடக்க கூடாதியா.
அண்ணாச்சி, இந்த காரியத்தை சரவணன் கொடுத்துட்டீங்களே, கச்சிதமா முடிச்சிடுறேன், அதை மறந்துருங்க. அண்ணாச்சி, நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசியிருந்த பிரச்சனை ஆயிரும். நான் கிளம்புறேன். சீக்கிரமே ஒரு நல்ல வெற்றி செய்தியோட நான் உங்களை வந்து பாக்குறேன்.
100ல ஒரு வார்த்தை சொன்னையா. கிளம்பு கிளம்பியா.
நான் வரேன் அண்ணாச்சி. அண்ணாச்சி போன் அடிக்குது பாருங்க அண்ணாச்சி.
யோ, என் பொண்டாடி தாயா, நான் பேசிக்கிறேன், நீ கிளம்பியா.
நான் வரேன் அண்ணாச்சி.
ஆ சொல்லுடி, எல்லாம் தெரியும்.
Ahalya, என்னம்மா ஆச்சு? உடம்பு ஏதாவது சரியில்லையா? ஏமா என்னாச்சுன்னு தான் சொல்ல. சாப்பிட கூட வரலன்னு அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. சரி வா, சாப்பிட போலாம்.
வேண்டாம்,
ஏன்?
பசிக்கல.
இங்க பாரு, யாராவது வீட்டில் ஏதாவது சொன்னாங்களா?
பின்ன என்னதான் பிரச்சனை?
நான் தான் பிரச்சனை.
இங்க பாரு, எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றியா?
சிவாவை திட்டிட்டேன்.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
அவன் மேலேயும் தப்பு இருக்கு, ஆனாலும் நான் அதிகமா திட்டிட்டேன்.
சரி விடு, நம்ம சிவாவை நாம திட்டாம வேற யார் திட்ட போறாங்க?
இல்ல, அவனை நான் அவ்வளவு திட்டிருக்க கூடாது.
Ahalya.
வீட்டுக்கு வந்த கெஸ்ட் அவன் அவமானப்படுத்திட்டான், அதனாலதான் நான் திட்டிட்டேன். அவனை நாம தானே சித்தார்த் ஆபீஸ்க்கு அனுப்பி வச்சோம். அங்க போய் சித்தார்த்தோட சண்டை போட்டுட்டு வந்திருக்கான். அவர் சொன்ன கான்செப்ட் இவனுக்கு பிடிக்கலையா, வேலையே விட்டுட்டு வந்துட்டான். நாம சொன்னதுக்காக தானே சித்தார்த் சிவாக்கு வேலை கொடுத்திருக்காரு. அதனாலதான் சிவா அப்படி பண்ணிட்டான்னு சொல்றதுக்காக சித்தார்த் வந்துட்டு போனாரு. நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள நாமளே அவமானப்படுத்தலாமா? நீங்க சொல்லுங்க. அதான் திட்டிட்டேன். அவன் கோச்சுக்கிட்டு எங்கேயோ போயிட்டான். போட்டோம், எனக்கு என்ன? என் மேல எந்த தப்பும் இல்ல, அவன் எங்க வேணாலும் போட்டோம். என் மேலயும் தப்பு இருக்கு. சிவா எங்கெங்க போயிருப்பான்?
இங்க பாரு, அவன் ஏதாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருப்பான்.
ஆனா கோச்சுக்கிட்டு இல்ல போனா.
கோச்சிக்கிட்டு போனா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போக கூடாதா? இங்க பாரு, நீ சொல்றத பார்த்தா சிவா கோச்சிட்டு போன மாதிரி தெரியலையே.
இல்ல, கோவம் தான். அவன் கண்ணெல்லாம் செவந்து தொண்டை டைட் ஆகி அவன் எப்படி எல்லாம் கத்துனா தெரியுமா?
சரி, முகம் கழுவிட்டு வா, சாப்பிடலாம்.
வேண்டாம், எனக்கு பசிக்கலன்னு சொன்னேன்ல.
இங்க பாரு, சொன்னா கேட்கணும், அடம் பிடிக்க கூடாது.
பிளீஸ் கதிர், கொஞ்சம் புரிஞ்சுங்க. எனக்கு சாப்பிட பிடிக்கல. அவனை நான் திட்டி இருக்க கூடாது. காலேஜ்ல நாங்க எவ்வளவு சண்டை போட்டிருக்கோம், ஆனா இந்த அளவுக்கு திட்டினது இல்ல. அதான் கோச்சிக்கிட்டு போயிட்டான்.
Ahalya, இங்க பாரு.
என்னண்ண இப்பதான் வந்தியா? இன்னும் ட்ரெஸ் கூட மாத்தாம இருக்க?
டேய், உனக்கும் அகல்யாக்கு என்ன பிரச்சனை?
யார் சொன்னா? பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அகல்யாவோட சண்டை போட்டியா? ஆ? அவ சாப்பிடாம கொள்ளாம ரூம்ல படுத்துட்டு இருக்கா. கேட்டா சிவாவோட சண்டை போட்டேன், சிவாவோட சண்டை போட்டேன்னு சொல்றா. டேய், என்னடா பிரச்சனை?
ஒன்றும் இல்லைண்ணா, அது சித்தார்த்துன்னு ஒருத்தன் இங்கே வந்திருந்தான். அவன் என் காலேஜில் சீனியர். அதை விட நீ.
டேய், சித்தார்த் எனக்கு தெரியும்டா. நாங்க கூட ஒரு ஆட் ஃபிலிம் அவனோட பண்ணிருக்கோமே.
ஓ ஆமாம் இல்லை, அதான் அவன் இன்னைக்கு இங்கே வந்திருந்தான்.
ம்,
எனக்கும் அவனுக்கும் ஆகாது, ஒரு சின்ன சண்டையாச்சு. நான் அவனை வெளில போக சொன்னேன், அகல்யாவுக்கும் வந்துருச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
என்ன ஏதுன்னு கொஞ்சம் தெளிவா சொல்றியா?
அது வந்துண்ணே, காலேஜ் முடிச்ச உடனே சித்தார்த் ஒரு அட்வர்டைசிங் ஏஜென்சி ஆரம்பிச்சான்.
ம்,
Ahalya என்ன அவன்கிட்ட வேலைக்கு சேர்த்து விட்டா.
அது எனக்கு தெரியும்.
அடா அது எனக்கும் தெரியும். அவன் பக்கத்துல போனவன தான் தெரிஞ்சது அவன் எவ்வளவு மோசமானவன்னு. அவன் நல்லவன் கிடையாதுண்ணே, மனசு முழுக்க அழுக்கு, ஃபுல்லா சீப் தாட்ஸ். நான் அதனாலதான் அவன் கூட சண்டை போட்டு வேலையை விட்டு வந்துட்டேன். இன்னைக்கு நான் வீட்டுக்குள்ள வரேன், அவன் நம்ம வீட்டு ஹாலில் உட்காந்து அகல்யாட்ட பேசிட்டு இருக்கிறான். அவன மாதிரி ஆள்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே அலோ பண்ணக்கூடாதுன்னு. பாவம் Ahalya இன்னசென்ட், அவனை பத்தி அவளுக்கு எதுவும் தெரியாது. நான் அவனை எந்திரிச்சு வெளில போடான்னு சொன்னேன். இவன் என்னோட கெஸ்ட நீ எப்படி வெளில போக சொல்லலாம்னு என்கிட்ட சத்தம் போட்டா. நானும் பதிலுக்கு கத்துனேன். அவன் ஒன்னும் சும்மா இல்ல, கடைசியில சிவான்னு கத்திட்டு என்னை எரிக்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு தான் போனான். சின்ன விஷயம், யாரோ ஒரு பைத்தியக்காரனுக்காக நாங்க ஏன் சண்டை போடணும்? நான் அதெல்லாம் எப்ப மறந்துட்டேனே. அவ இன்னுமா சாப்பிடாம இருக்கா?
சரி, நீ ரூமுக்கு போ. நீ என்ன செய்வேன்னு தெரியாது. அவளை வந்து சாப்பிட சொல்லு, போ சீக்கிரம்.
எப்படி வர வைக்கிறேன்னு பாரு. என்ன மகாராணிக்கு இன்னும் என் மேல கோவம் தெரியலையா? ஹலோ மேடம், உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். ஏய் Ahalya, எதுக்காக என் மேல இருக்க கோவத்தை சாப்பாடு மேல காட்டுற?
நான் ஒண்ணும் வரல, யாரும் என்ன கூப்பிட வேண்டாம். யார் யார் சாப்பிடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க போய் சாப்பிட்டா போதும்.
சாப்பிடணும்னு நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? நான் ரமணாவோட பர்த்டே பார்ட்டிக்கு போயிருந்தேன். Super party, chicken mutton full கட்டு கட்டிட்டு வந்திருக்கேன். ஏதோ ஒரு கோவத்துல பண்ணிட்டோமா?
எது எது கோவத்துல பண்ண? இங்க ஒருத்தி உன்கிட்ட சண்டை போட்டாலே வருத்தத்துல உட்காந்துருக்க. நீ எவனோ ஒருத்தன் பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டு நல்ல மூச்சு போட்டு சாப்பிட்டு இருந்திருக்கல.
ஆமா, எனக்கு இந்த சண்டை பெருசா படல. ஏய், காலேஜ்ல நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு சண்டை போட்டிருக்கோம், அதோட கம்பேர் பண்ணும்போது இது ஒண்ணுமே இல்ல. உடம்பு என்னத்துக்காரது, நீ வாமா.
நான் வரமாட்டேன்,
இப்ப நீ வரப்போறியா இல்லையா?
வரமாட்டேன் போ. காதுல விழலையா?
இனி பேசி பிரயோஜனம் இல்ல.
என்ன என்ன பண்ண போற? மிரட்டுறியா?
மிரட்டலாம் இல்ல, உன்னை உதைக்க போறேன். போ போ, போய் சாப்பிடு, போ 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 போ.
டேய் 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 நில்றா. டேய்
ஏய் ஏய், நீ ஓடு, நீ போ, நீ போ.
ஏய் பாவி, திறந்தாதடா. ஏய் ஐயோ, என்னங்க பாத்துட்டு இருக்கீங்க?
நீ டைனிங் ரூம், நீ டைனிங் போறியா இல்லையா?
திறந்தாத விடுறா.
இந்த பாரு, கையில கிடைக்கிறதுலாம் வச்சு அடிப்ப. போ, ஓடு, உத வாங்க ஓடு.
ஐயோ டேய் டேய், படியில துரத்தாத நான் விழுந்துருவேன்.
நீ போய் சாப்பிடு போ.
விட்டுரு சிவோ. ஏய் போடா. யாரும் என்கிட்ட சாப்பிடுங்கன்னு சொல்ல வேண்டாம்.
சரி, யாரும் சொல்ல, நீயே போட்டு சாப்பிடு.
நீ பேசாத, நான் உன் மேல கோவமா இருக்கேன்.
எதுக்கு என் மேல கோவம்? நான் ரமணா பர்த்டே பார்ட்டிக்கு போய் சாப்பிட்டு வந்தா இல்லையா?
எதுக்கு நீ தட்டை வைக்கிற?
உனக்கு சாப்பாடு போடுறதுக்காக தான்.
எதுக்கு? நான் தான் வேணாம்னு சொன்னல, வைக்காத.
வந்தா பண்ணாம கொஞ்சம் சாப்பிடு, கொஞ்சோண்டு சாப்பிடு.
பாருங்க கதிர், நாம இவனுக்காக எவ்வளவு ஃபீல் பண்ணோம். எல்லாம் வேஸ்ட் வேஸ்ட்.
ம் சரி அண்ணா, நீ உட்காந்து சாப்பிடு.
நீங்க சாப்பிடலையா?
முகத்தை பார்த்தாலே தெரியலையா நீ எல்லாம் ஒரு பொண்டாட்டி.
ஏங்க சாப்பிடல?
நீ சாப்பிடலையே.
ஐயோ, நான் வெளியில போனவன லவ் பண்ணுங்களேன்.
சாரி, எல்லாம் இவனாலதான். நாம இவனுக்காக சாப்பிடாம இங்க உட்காந்துருக்கோம். இவன் ரமணா பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டு சிக்கனு மட்டனு அது இதுன்னு எல்லாம் சாப்பிட்டு வந்திருக்கான். பேய்
டேய் சிவா, பொய் சொன்னது போதும், உட்காந்து சாப்பிடு.
ம்.
பொய்யா? அப்ப நீயும் சாப்பிடலையா? ஏன் என்கிட்ட பொய் சொன்ன நீ? என்ன யாரும் சாப்பிட சொல்ல வேண்டாம். நான் சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன்.
வலிக்குது.
வாங்க.
எங்க அண்ணன் கலாட்டா பண்ணது என்ன போட்டு அடிக்கிற?
ஏன்னா இவர் அடிக்க முடியாதுல.
ஆஹா, நல்லா இருக்குடா விளையாட்டு. ஏமாந்தா ஒருத்தன் கிடைச்சா இப்படியா போட்டு அடிக்கிறது?
ஆமா.
அம்மா. ஆமா, உங்க வீட்டுல எந்த கடையில இருந்து அரிசி வாங்குறீங்க?
என்ன?
காயத்ரி, என்ன இங்கேயே நிக்கிற?
ஏன் இவ்வளவு லேட்டு?
ஒண்ணும் இல்லம்மா, ஆபீஸ்லயே வேலை ஜாஸ்தி ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு. வர வழியில வேற வண்டி பஞ்சரா போச்சு, அதான் லேட்டு.
சரி, முகம் கழுவிட்டு வாங்க, சாப்பாடு போடுறேன்.
நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாச்சு, நீ சாப்பிட்டுரு. செம பசி, அதான் ரெண்டு பேரும் ஹோட்டல்லையே சாப்பிட்டோம். டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சுமா. நாமளும் ஒரு நாளைக்கு அந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம்.
கண்ட கண்ட ஹோட்டல்ல சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்க வேண்டாம்.
எப்பவாவது ஒரு முறை சாப்பிட்றதுல தப்பு இல்லம்மா, ஒரு சேஞ்ச் தானே.
எங்க போனீங்க?
பேரு சரியா ஞாபகத்துக்கு வரல. ராயப்பட்ட சிக்னல் இருக்குல்ல, அதோட ரைட்டுக்கு வந்தா அது எது?
சாப்பிட்டதை கேட்கல. வேற எங்கெல்லாம் போனீங்க?